பிரதி பாதுகாப்பு அமைச்சருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை. இவ்வாறான ஒரு பிரேரணை கொண்டு வர முடியாது, ஆனால் கொண்டு வந்து வாக்கெடுப்பை கோருகின்றார்கள். வெல்ல முடியாது என்பதும் தெரியும், அவ்வாறான ஒரு பிரேரணை கொண்டு வர முடியாது என்பதும் தெரியும். அது சஜித் பிரேமதாசவின் குழந்தை அரசியலை பிரதிபலிக்கும் ஒன்றாகவே தேசிய மக்கள் சக்தியாகி நாங்கள் காணுகின்றோம். கடந்த கால ஜனாதிபதிகளின் சலுகைகளை நிறுத்துவது, அவர்களுடைய வீடுகளை அரசாங்கத்திற்கு கையளிப்பது, அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த ஏனைய சலுகைகளை ஒதுக்குவது, இவற்றை ஒதுக்கும் பொழுது அதாவது எதிர்க்கட்சி வெவ்வேறு கூட்டணியாக இருந்தாலும் அனைவரும் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள். இன்று தெரியும், வடகுலத்திலே தமிழ் மக்களின் பிரச்சனைகள் ஏராளமாக இருக்கின்றன. ராஜபக்சாக்களின் ஆட்சியில் காணாமல் போனவர்களின் பிரச்சனை, பாரிய பிரச்சனைகள் இருக்கின்ற பொழுது பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவம் செய்யும் தமிழரசு கட்சியை சார்ந்தவர்கள், வடக்கில் கிழக்கில் உள்ள தமிழரசு கட்சியை சார்ந்தவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்? அதாவது ஜனாதிபதிகளின் சலுகைகளை நீக்குவதற்கான சட்டமூலம் கொண்டு வரப்பட்ட பொழுது சபையில் இல்லை. வெட்கப்பட வேண்டும் தமிழரசு கட்சி, வெட்கப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, மலையக பிரதிநிதிகள், மலையக மக்களுக்கு அநேகமான பிரச்சனை இருக்கின்றது. நாங்கள் மலையக மக்களின் பிரச்சனைகளை அடையாளம் கண்டு அவற்றை நிவர்த்திப்பதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுக்கின்ற பொழுது அவற்றுக்கு ஆதரவு வழங்கவில்லை. ஆனால் ஜனாதிபதியின் சலுகைகளை நீக்குவதற்கான சட்டமூலத்தை கொண்டு வந்த பொழுது மலையகத்தின் முற்போக்காக பேசக்கூடிய திகம்பரம், மனோகணேசன், ஜீவன் தொண்டமான் போன்றோர் சபையில் இல்லை. அவ்வாறாக இருந்தால் ரணில் ராஜபக்ச, சஜித் அணியினர் மீண்டும் கூட்டாக ஒன்றிணைந்து மக்கள் நலன் அரசியலை பிரதிபலிப்பதற்கு முன்னிலைப்படுத்துவதற்கு பதிலாக கடந்த கால ஊழல் அரசியல்வாதிகளை பாதுகாப்பதற்காகவும் அவர்களுடைய சலுகைகளை பாதுகாப்பதற்காகவும் முன்னெடுக்கின்றார்கள்.